Golden 7 star kennel D Cheran, retired LIC development officer and இவருடைய தம்பி சிடி அண்ணன் CD Anbanandan, retired investigator, central department, government of India.
அண்ணன் அண்ணன் அண்ணன்.
இவங்க வந்துட்டு இந்த நாய் வளர்க்குறதுல ரொம்ப இஷ்டம் இவங்களுக்கு. 10 வயசுலேருந்தே இந்த மாதிரி வளர்த்துன்னு இருந்துட்டு சிட்டி, டிஸ்ட்ரிக்கு, ஸ்டேட்டு, அப்புறம் சென்ட்ரல் கூட போயிட்டு வந்துக்கிறாங்க. எல்லாத்துலையும் வின் பண்ணி வந்துக்கிறாங்க. லாஸ்ட் மந்த், லாஸ்ட் வீக் கூட இந்த கப்பு வாங்கினது இவரது தான்.
இதெல்லாம் 20 இயர்ஸாக வாங்கி.
இதெல்லாம் வந்துட்டு ஒரு 20 இயர்ஸாக வாங்கிக்கிறாரு. இப்போ இது வாங்கியிருக்கிறாரு. இது வாங்கினதில் கேஜிஎஃப்க்கு ஒரு பெருமை இது. இருந்தாலும் இது வந்துட்டு 1991ல் தெலுங்கு சினிமாவில் நடிச்சிருக்குது.
சினிமா சினிமா கொண்ட வெட்டி
கொண்டவெட்டி தொங்கான்ற படத்தில் ஆக்டர் வந்து சிரஞ்சீவி, ராதா அண்ட் விஜயசாந்தி இவங்க கூட அந்த நாய் நடிச்சிருக்குது.
அதான்.
இவங்க அந்த படம் கூட ஃபேமஸ் ஆகிருக்குது. அதுக்கு என்ன இருக்குதோ அது அவங்க கொடுத்தாங்க. நாய் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்குது. இவருக்கு இந்த இதுவெல்லாம் வந்துட்டு சின்னதுலேருந்தே வயசுலேருந்தே ரொம்ப இஷ்டம். இது மட்டும் இல்லை, இன்னும் லவ் பேர்ட்ஸு, குயின்சஸ்ஸு, இன்னும் என்னென்னவோ அது வளர்க்குறதுல ரொம்ப இஷ்டம் இவருக்கு. இதெல்லாம் இருக்கிறதுன்னு பற்றி நம்ம பெருமைப்படணும். அந்த கேஜிஎஃப் வந்துட்டு ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுத்துக்கிறாருன்றதுல பெருமைப்படணும்.
Okay, thank you, thank you.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு?